எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to our channel Sabari Trekker. So இப்போ வந்து நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பீச்சில் சன்ரைஸ் பார்க்குறதுக்காக வந்திருக்கோங்க. கேரளாவில் கேரளாவில் மலப்புரம் அப்படின்ற ஒரு டிஸ்ட்ரிக்டில் திருவூரில் உன்னியல் பீச் அப்படின்ற ஒரு இடத்துல இருக்கோங்க. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா அஞ்சரை சாரி ஆறரை ஆகுது. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக சன்ரைஸ் ஆகுது. காலையில் வந்து பீச் பார்க்கும்போது சரியான த்ரில்லாக இருக்குங்க. அப்படியே ஒரு பயமாக அந்த பெரிய பெரிய அலையெல்லாம் இன்னும் ஃபுல்லாக பீச்சே தெரியுது, இருட்டாக இருக்குது. அந்த அலை மட்டும்தான் தெரியுது. அதுவே பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு த்ரில்லிங்காக இருக்குது. நீங்களே இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகட்டும் பாருங்கள், இன்னும் விடியல, கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ தான் விடியுது. ஹலோ மக்களே, இப்போ ஃபைனலாக டைம் பார்த்தீங்கன்னா ஆறே கால் ஆகுது. ஓரளவுக்கு விடிஞ்சிருச்சு. பட் ஆனால் வந்து தூறல் விழுந்துட்டு இருக்கு, மழை பெய்கிற மாதிரி இருக்குது. முப்பது கிலோமீட்டரு விடிகாலையில் வந்து travel பண்ணி வந்திருக்கேன். பட் ஆனால் அதுக்கான ஒர்த் இருக்கும்னு நம்பி வந்தால் ஓரளவுக்கு ஓகே தான். ஏதோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு வந்து ஆங்கிள்ஸ் வச்சு ட்ரை பண்ணேன். ஏதாச்சும் மிஸ்டேக் இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. வேறு ஏதாச்சும் புதுசாக ஒரு புதுசு புதுசாக அடுத்தது ட்ரை பண்ணலாம். ஏதாச்சும் travel வீடியோ நல்லா ஆங்கிள்ஸ் எல்லாம் இன்னும் நல்லா குவாலிட்டியாக நீ போக போக ட்ரை பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக எட் ஆறே காலாவது. இங்கே ஒரு ஒம்பது மணி வரைக்கும் இருக்கலான்ற ஐடியாவில் இருக்கேன். வாங்க வேறு ஏதாச்சும். இது வந்து ஒரு சைடு பீச் தான், இங்கே பெருசாலாம் ஒன்றும் இல்லை. இங்கே வந்து மீன் பிடிக்கிறது இதுதான் வந்து இங்கே தொழிலாக இருக்குது. வேறு ஏதாச்சும் புதுசாக இருந்தாலும் நான் சொல்கிறேன், அது வரைக்கும் வெயிட் பண்ணி பாருங்கள். ஓகே, இங்கே பாருங்கள் மக்களே, இங்கே வந்து நண்டு வந்து இப்போ தான் கடலில் போய் பிடிச்சிட்டு வந்திருக்காங்க. இது வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து எடுத்துகிட்ருக்காங்க. ஆனால் இந்த நண்டு எடுக்கிறது பார்த்திங்கன்னா அவ்வளோ சுலபமான விஷயம் இல்லை, அவ்வளோ கடினமாக இருக்குது. அந்த வலையில் போய் மாட்டிக்குது. அது எடுக்கும்போது அந்த வலையை கிளியிற அளவுக்கு அந்த நண்டு வந்து அந்த காலை பிடிச்சிக்குது. அண்ட் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இன்னும் நிறைய சீரீஸ் வந்து பண்ணலாம். இந்த தமிழ்நாடு, ஆந்திரா சைடு, அப்புறம் நார்த் இந்தியா நிறைய கண்டென்ட்டு மேக் பண்ணலான்ற ஐடியா இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் மட்டும் பண்ணிவிட்டு ஒரு ஷேர் ஒன்று பண்ணி விட்ருங்க. And thank you, bye bye, see you from Sabari and peace மக்களே. இதோட இன்னும் நல்ல நிறைய வீடியோவில் சந்திக்கலாம். And see you, bye from Sabari and peace guys.